கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வார்த்தை கர்த்தரால் பாராட்டப்பட்ட ஜெபம் அல்லது கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜெபம். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாக இருந்தது என்று 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஸோ சாலமோனின் வேண்டுகோள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது. அவர் கேட்டது நமக்கெல்லாம் தெரியும். ஞானம், அறிவு மற்றும் புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றின் பெரும் ஒரு தேவையை சாலமோன் அறிந்திருந்தார். அவருடைய பணிக்கு என்னென்ன தேவை என்பதை அறிந்து அவர் தனக்கான செல்வத்தையோ ஒரு புகழையோ அதிகாரத்தையோ கேட்காமல் ஆண்டவரிடம் ஞானத்தை கேட்கிறார். ஸோ கர்த்தர் அதை கண்டு கேட்டு அவர் மகிழ்ச்சி அடைந்ததும் பார்க்கிறோம். ஸோ மேலும் தன்னுடைய குணத்தை மெருகேற்றும்படியான காரியத்தையும் அவர் கேட்கிறார். நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை காட்டிலும் நாம் யாராக இருக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். ஸோ இதுவே அவனுடைய வேண்டுகோளை தேவனுடைய பார்வையில் பிரியமுள்ளதாக மாற்றியது. ஸோ நம்முடைய ஜெபங்கள் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா என்று நாம் சற்று யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கிறோம். ஸோ இந்திய கிறிஸ்தவம் செல்வத்தை நோக்கியும் புகழை தேடியும் அதிகாரத்தை நாடியும் சென்று கொண்டிருப்பது நிச்சயமாகவே கர்த்தருக்கு பிரியமான ஒன்றாக இராது என்பதில் சந்தேகமே இல்லை. செல்வமும் புகழும் பரலோகத்தை பார்க்கிற நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஒரு பெரிய திரையை விரித்துவிட, ஞானமும் உணர்வுள்ள இருதயமும் நம்மை கர்த்தரோடு நெருங்கி சேர்க்கும். இதுவே நம்முடைய ஞானத்தையும் சிறந்த முறையில் அது கட்டியெழுப்புகிறதாக இருக்கிறது. ஸோ ஆண்டவர் கூட அதுக்கு பதிலளிக்கிறார். அதே 1 ராஜாக்கள் 3:12, உன் வார்த்தைகளில் படி செய்தேன், இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்று அதுக்கு அடுத்த வசனத்தில் அவர் கூறுகிறதையும் பார்க்க முடிகிறது. ஸோ சாலமோனின் எதிர்பார்ப்பு மட்டுமின்றி அவன் கேளாததையும் கர்த்தர் அவருக்கு செய்ததை நாம் அறிவோம். ஸோ சாலமோன் கேட்காத அந்த ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அவனுக்கு கொடுத்தார். ஸோ நாம் வேண்டிக் கொள்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு என்று எபேசியர் 3:20 பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ நம்ம முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று மத்தேயு 6:33 ஆண்டவர் சொன்னது போல, நீங்கள் அவர் தேவ அந்த ராஜ்யத்துக்குரியதை கேட்கிற பொழுது அவைகளெல்லாம் கூட்டி கொடுக்கப்படுகிறதையும் நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய ஜெபத்திலே ஆண்டவரிடம் கேட்க வேண்டிய ஒன்று, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, நான் சொல்கிறேன், இன்றைக்கி இந்த உலகத்தில் வாழ்கிற யாருக்கும் இன்னும் சரியாக ஒன்றும் சரியாக ஒன்றுமே தெரியாதுங்க. என் பேசுகிற எனக்கு கூட சரியான முறையில் இன்னும் வாழ தெரியவில்லை. நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட தான் அந்த ஞானத்தை கேட்கணும். நம்ம தேவ சித்தத்தின்படி கரெக்டாக யாரும் வாழ்கிறவங்க கிடையாது. தேவ சித்தத்தின்படி வாழ்ந்தால் இந்த வாழ்க்கையே இன்னும் கொஞ்சம் அதிக வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப ஆச்சரியமாக மற்றவங்களுக்கெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. யாருக்கும் வாழ சரியாக தெரியவில்லை என்று சொல்கிறேன். வாழலைன்னு சொல்லலை, சரியாக வாழ தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவருடைய ஞானத்தோடும் அவர் தருகிற ஆலோசனையோடு நம்ம வாழ்கிற பொழுதுதான் சரியான பாதையில் சரியான திசையில் நம்ம பிரயாணம் செய்ய முடியும் என்பதை அறிந்து இன்றைக்கு ஆண்டவரிடம் தேவ ஞானத்தை கேளுங்க. அவரே நமக்கு தேவ ஞானமாக இருக்கிறார் என்று 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் நாம் பார்க்க முடியும். ஸோ இயேசு கிறிஸ்துவே நமக்கு இன்றைக்கு ஞானமாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த ஞானத்தை நமக்குள்ளாக பெற்று அந்த தேவ ஞானத்தை நாம் பெற்றவர்களாக மாறும் பொழுது தேவ நீதி, பரிசுத்தம் எல்லாம், அவருடைய கிருபை எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். அதோடு சேர்ந்து அதுவும் வேலை செய்ய ஆரம்பித்துரும். ஸோ ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, உம்முடைய சித்தத்தின்படி வாழ்வதற்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க என்று ஆண்டவரிடம் இன்று முதல் நீங்கள் கேட்கிறவர்களாக, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் உங்கள் ஜெபத்தில் இன்றைக்கி ஒரு நிமிஷம் கொஞ்சம் மாற்றி ஆண்டவரே எனக்கு வாழ்வதற்கு ஞானத்தை கொடுங்க என்று கேட்க ஆரம்பிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் அந்த ஞானத்தை கொடுப்பார். ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்ம வாழ ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் ஒன்றொன்றாக மாற்றப்படும். நம்மளே பார்த்து ஆச்சரியப்பட முடியும். ஸோ நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்போவும் பார்க்கும் பொழுது ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. இந்த அறிவு அன்னைக்கு இல்லை, ஆனால் இன்றைக்கி முழுமையாக இருக்க அதுவும் இல்லை. இன்னும் வளர வேண்டும். கர்த்தர் அறிகிற அறிவில் ஒவ்வொரு நாளும் வளரும் பொழுது தான் நாம் ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய ஞானத்தை அறிந்து அறிந்து நாம் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் சமாதானமாக வாழ முடியும். அந்த ஞானம்தான் நமக்கு இந்த உலகத்தில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும் என்பதை அறிந்து ஆண்டவரிடம் இந்த சாலமோன் கேட்டது போல, ஆண்டவரே எனக்கு தேவ ஞானத்தை கொடுங்க என்று இன்று முதல் கேட்கிறவர்களாக மாறுவோம். அது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஜெபமாக இருக்கிறதையும் நாம் வேதத்தின் மூலம் அறிகிறோம். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.